ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு சென்னையில் தமிழக கல்வி ஆராய்ச்சி வளர்ச்சி நிறுவனம் சார்பில் நூற்று ஒன்பது ஆசிரியர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. தியாகராய நகரில் உள்ள வாணி மகாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக கல்வி ஆராய்ச்சி வளர்ச்சி நிறுவனம் மற்றும் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் இணைந்து இந்த விருதுகளை வழங்கின. இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளில் சிறப்பாக பணியாற்றிய நூற்று ஒன்பது ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் செம்மல் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் எஸ் ஆறுமுகம் ஆசிரியர்களுக்கு விருதுகளை வழங்கினார். தமிழக கல்வி ஆராய்ச்சி வளர்ச்சி நிறுவனம் தொடர்ந்து இருபத்தி மூன்று ஆண்டுகளாக ஆசிரியர்களுக்கு விருது வழங்கி சிறப்பித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
நூற்றி ஒம்பது ஆசிரியர்களை வந்து ஒருங்கிணைச்சு விழா நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ அவ்வளோ அருமையாக வந்து செஞ்சுருக்காங்க. இந்த விருதை வந்து நான் வாங்குறப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. முதல்ல என் மனக்கண் முன்னாடி வந்தது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. என்னை வளர்த்து ஆளாக்கின பெற்றோர்கள், என்னுடைய இந்த உயர்வுக்கு காரணமாக இருந்த ஆசிரியர்கள், என்னோட இந்த அளவுக்கு உயர்வான நிலைவுக்கு உயர்த்திய அனைத்து நல்ல உள்ளங்களையும் நான் வந்து மனசார நான் நினச்சின்னு தான் இந்த விருதை வாங்கினேன்.
தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் பணிபுரிகின்ற, கல்லூரியில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகளாக ஆசிரியர் செம்மல் விருதை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுடைய பெயர்களை தேர்ந்தெடுத்து நூற்று ஒன்பது ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் செம்மல் விருது வழங்குகிறோம். ஆசிரியர் செம்மல் விருது பெற்றவர்கள் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதும் தேசிய நல்லாசிரியர் விருதும் பெற தகுதி உடையவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்கள்.